நீ எல்லாம் சாமி தானா? என் வேண்டத்துல ஒரு தடவை வச்சு கேட்டிருப்பியா? போய் போய் நீ வரம் கல்லு தானே, போய் போய் நீ வரம் கல்லு தானே. ஏங்க யார் யார் நீங்க?
ம், நீ இவ்வளோ நேரம் திட்டிட்டு இருந்தியே, அவங்க தான் நான்.
உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? நான் எவ்வளோ நல்லா படிச்சு நல்ல நல்ல மார்க்ஸ்லாம் எடுத்திருக்கேன். ஆனால் எனக்கு வேலையே கிடைக்கல. ஆனால் என் கூடயே சுற்றிட்டு இருந்தேன் என் ஃப்ரெண்டு என்னோட மார்க்ஸும் கம்மி தான். அவனுக்கு பெரிய கம்பெனிலேருந்து வேலை கிடைச்சிருக்கு. நீங்கள் பண்ணுறதுலாம் நியாயமா?
அப்போ நீ உன் ஃப்ரெண்டுக்கு பண்ணது நியாயமா?
நான் என்ன பண்ணேன்?
அன்னைக்கு ஒரு நாள்
ஹலோ மச்சான், கிளம்பிட்டியாடா?
என் பைக் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு, நீ இன்டர்வியூக்கு பஸ் பிடிச்சி போயிடுறா.
என்னடா சொல்கிற? நான் வீட்டிலேருந்து பஸ்ஸு பிடிச்சி வரத்துக்குள்ளே இன்டர்வியூ முடிஞ்சிருமாடா?
டேய், நானே பைக் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கேன், ஃபோனை வைடா. இவனை கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பதிலாக இவனை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா
உங்கள் குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது. We will call you later.
நீ இவ்வளவு நல்ல மார்க்ஸ் எடுத்தும் ஏன் தெரியுமா உனக்கு வேலை கிடைக்கல? ம், ஏன்னா உனக்கு நல்ல மனசு இல்லை. நல்லதே நென, நல்லதே நடக்கும்.
அப்போ
ஹலோ மச்சான், எப்படிடா இருக்க?
மச்சான் என்னை மன்னிச்சிட்றா. இன்டர்வியூ போன அன்னைக்கு என் பைக்கில் ஒன்றும் ரிப்பேர்லாம் ஆகலடா. எங்கே உன்னை கூட்டிகிட்டு போனால் எனக்கு பதிலாக உன்னை செலக்ட் பண்ணுறாங்களோன்னு ஒரு சின்ன பயத்தில் தான்டா அப்படி சொன்னேன்.
எனக்கு தெரியும் மச்சான். சரிடா, அதெல்லாம் விட்றா. டேய், நாளைக்கு என் கம்பெனியில் இன்டர்வியூ நடக்குது, வரியாடா?
சரிடா,
என்ன மச்சான், வேலை கிடைச்சதா இல்லையா?
வேலை கிடைச்சிச்சுடா.
சூப்பர்டா.
ரொம்ப நன்றிம்மா, எனக்கு வேலை கிடைச்சிச்சு. நீங்கள் நல்லதே நினை நல்லதே நடக்கும்னு சொன்னீங்க. நான் நல்லது நினச்சேனாலாம் எனக்கு தெரியாது, ஆனால் பழைய மாதிரி எனக்கும் கெட்டது நினைக்கல. ரொம்ப நன்றிம்மா, நான் வரேன். அன்றைக்கி மாதிரி உங்களை திருப்பி பார்த்து பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் வரமாட்டீங்களே.
நல்லதே நென, நல்லதே நடக்கும்.